Reserve Bank of India லேருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு படி பார்க்கும்போது உங்கள் ஃபோனில் வந்து ஏதாவது பேங்கிங் ஆப்ஸ் யூஸ் பண்ணி இந்த அப்ளிகேஷனை அது கூட சேர்த்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் எந்தெல்லாம் பேங்கிங் ஆப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை முழுசாக வந்து திருடுற மாதிரியான ஒரு அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் என்ன, எப்படி வந்து இது வந்து பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இது போல் பல பயனுள்ள தகவல் பார்க்குறதுக்கு மறக்காமல் அந்த Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. Reserve Bank of India வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புப்படி பார்க்கும்போது உங்கள் ஃபோனில் வந்து ஏதாவது upi அல்லது பேங்கிங் ஆப்ஸ் மாதிரியான எந்த ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணியிருந்தாலும் பர்டிகுலராக ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து எல்லா விதமான அமௌண்ட்டே திருடுற மாதிரியான விஷயங்கள் நடக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா anydesk. So anydesk அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்து உங்கள் ஃபோனில் இதுவரை இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா உடனே வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய இப்போ பெர்மிஷன்ஸ் மூலமாக தானாலே உங்கள் வந்து பணத்தை வந்து திருடுற மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது உங்கள்கிட்ட வந்து ஒரு anydesk அப்படிங்கிற அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோர் மூலமாகவோ இல்லைனா வந்து லிங்க் மூலமாகவோ வந்து இன்ஸ்டால் பண்ண சொன்னால் தயவுசெய்து இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த anydesk அப்படிங்கிற அப்ளிகேஷன் மூலமாக ரிமோட்டாக, அதாவது நான் வேறு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஆளோட ஃபோனை வந்து டேரெக்டாக வந்து என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த பெர்மிஷன்ஸ் தான் ஹேக்கர்ஸ் வந்து அவங்க யூஸுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த anydesk அப்படிங்கிற அப்ளிகேஷனை யாரோ ஒருத்தர் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டாருன்னா அவங்க ஃபோனில் வந்து ஒரு நைன் டிஜிட் கோடு ஒன்று ஜென்ரேட் ஆகும். ஸோ இந்த நைன் டிஜிட் கோடை வந்து யாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. இருந்தாலும் வந்து யாராவது ஒருத்தர்கிட்ட தெரியாமல் ஷேர் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுற பட்சத்திலே உங்களுக்கு ஃபோன் வரலாம், இல்லைன்னா மெசேஜ் வரலாம், இல்லைன்னா தானாலே வந்து இந்த நைன் டிஜிட் கோடை வந்து யாருக்கிட்டையாவது ஜென்ரேட் ஆகி போகலாம். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, இந்த நைன் டிஜிட் கோடை வந்து hacker வந்து எடுத்துக்கிடுவாங்க. இந்த hacker வந்து என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா அவங்க ஃபோனில் உள்ள அந்த ஆப் மூலமாக இந்த நைன் டிஜிட் கோடை என்டர் பண்ணிடுவாங்க. அதன் மூலமாக உங்கள் ஃபோனுக்கும் அவங்க ஃபோனுக்கும் லிங்க் கிரியேட் ஆகி அவங்க ஃபோன் மூலமாக உங்கள் ஃபோனை டேரெக்டாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது பெர்மிஷன்ஸ்லாம் கிராண்ட் பண்ணுவீங்க. அந்த பெர்மிஷன்ஸ் வந்து கிராண்ட் பண்ணிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபுல் கண்ட்ரோல் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இந்த நைன் டிஜிட் கோடையும் நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்து பெர்மிஷன்ஸும் கிராண்ட் பண்ணிட்டாலே போதும், தானாலே வந்து உங்களுக்கு ஃபுல் ஆக்சஸ் கிடைக்கிறதுனால உங்கள் ஃபோனில் இருக்கிற upi ஆப்போ banking app மூலமாக டேரெக்டாக அவங்க வந்து பணத்தை எடுத்துக்கிட முடியும். ஸோ upi அப்படிங்கும்போது எந்த விதமான யூபிஐனாலும் சரி தான், அந்த upi app மூலமாக டேரெக்டாக எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வேலட்ஸாக இருக்கட்டும், இல்லை எந்த விதமான பேங்கிங் ஆப்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து ஈஸியாக பணத்தை வந்து அதுலேருந்து எடுக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பேமெண்ட் மூலமாக விஷயங்களை வந்து டேரெக்டாக பெர்மிஷன்ஸ் வந்து ஆக்சஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் கொடுக்குற பெர்மிஷன்ஸ் எல்லாமே பேங்கிங் ஆப்ஸுக்கு வந்து டேரெக்டாக வந்து பணத்தை எடுக்கிற மாதிரியான பெர்மிஷன்ஸ் தான் இதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த அப்ளிகேஷன், அதாவது anydesk அப்படிங்கிற இந்த அப்ளிகேஷன் உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க. ஸோ நீங்கள் மேலே பார்க்குற மாதிரியே வந்து இந்த ப்ளே ஸ்டோரில் கூட நிறைய பேர் ரிப்போர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எந்தெந்த அமௌண்ட்ஸ் வந்து எவ்வளோ நேரத்தில் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற பட்சத்திலேயே உடனே உங்கள் ஃபோன்லேருந்து இந்த anydesk அப்படிங்கிற அப்ளிகேஷன் வந்து தயவுசெய்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இப்போ இன்ஸ்டால் பண்ணாமல் போனாலும் ஃபியூச்சரில் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை போல் பல முக்கியமான தகவல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனல் Subscribe பண்ணுங்கள். நான் அருண், டெக் இன் தமிழுக்காக. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.